உங்களுடைய நினைவாற்றலை எது எது சந்தர்ப்பம் வருதோ ஒரு எந்திரத்தை இயக்கப்படும் போது இந்த காலத்தில் இதை இணைத்தால் இது இடத்தில் இது வலுப்பெறும் என்ற நிலைகளையும் இன்று மனிதன் உணர்ந்த அந்த அனுபவ ரீதியில் தான் அதை பெறுகின்றோம். இதே போலதான் உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மை நம்மை தாக்குது என்றால் அது உணர்வின் தன்மை நிலை கொண்டு வருகின்றது. ஒருவர் திரும்ப திரும்ப செய்கின்றார், அது முடியாது போகின்றது. ஒரு நொடியில் இப்படி இருக்கக்கூடிய எந்திரம் ஒரு நூல் நம்மளுக்கு புரியாது சாய்ந்தது. அதில் வேறெங்கும் போட்டிருப்போம், எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு நூடி நோங்கினால் எந்த பக்கம் அழுத்தமாகுதோ அது வெப்பமாகின்றது. நாம தொட்டு பார்ப்போம், எப்படி பார்த்தாலும் தெரியலையே அப்படின்னு. மனதினை இதை செயல்படும் போது என்ன செய்தாலும் ஆகவில்லை என்ற உணர்வுகளை நீங்க எடுத்துக்கொண்டு அந்த மீண்டும் அந்த பேரிங்க நிலையை அளந்து அளவுகோல் பார்த்தால் நம் உணர்வுக்கு தக்கவை சரியாதான் இருக்கு, சரியாதான் இருக்குன்னு நினைப்போம். இதே போல உணர்வின் அழுத்தத்திற்கொப்ப இது தன் உணர்வை அது சரி என்றும் ஏற்றுக்கொள்ளும் பருவம் வருகின்றது. ஆக சிறிது சிந்தித்து இதனுடைய நிலைகள் எப்படியும் கண்டுணர வேண்டும் என்ற உணர்வினை தூற்றினால் அந்த சிறு நொடியை இப்படி இருக்கலாம், அது எந்த பக்கம் இருக்குங்கிற வகையில கண்டுகொள்ள முடிகின்றது. இதில் அந்த பேரிங் இருக்கிற பக்கம் எந்த பக்கம் அதிகமாக சூடு வருகின்றது, எந்த பக்கம் அந்த சூடு க குறையுதுன்னு அந்த சிந்தனை வரும். இந்த பக்கம் வந்து இதுதான் அழுத்தம் இருக்கின்றது, இதை மாற்றி அழுத்தால் சரியா வரும்னு அந்த சிந்தனை வரும். தொழில் ரீதியிலையும் வைத்திய ரீதியில் எடுத்தாலும் திறமை உள்ள வைத்தியராகவும் இருப்பார். நாடிகளின் துடிப்புகளை எண்ணிதான் பார்ப்பார். இவர்களுடைய வாழ்க்கையில் மற்றவருடைய உணர்வுகளை வேகமாக அவர்கள் செயல்படும் உணர்வை நுகர்ந்தால் துடிப்பின் வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். இவருடைய வேக துடிப்பு ஆனால் அவர் நாடியின் தன்மையுடைய துடிப்பினுடைய அடக்கிவிடும். ஆக அங்கே இயற்கை நிலைகளை அறியாதபடி இந்த துடிப்பின் நிலை கொண்டு அடங்கிய பின் அதுக்கு தக்க மருந்து கொடுப்பார். இதனுடைய பித்தம் சிலைத்தமும் இப்படி இருக்குது என்று. இப்ப நீங்க தெர்மாமீட்டரே வைத்து பாருங்க, அது வைக்கப்படும் போது எண்ணி பார்ப்பாங்க, இந்த உணர்வு அங்கே மேகனட். இதில் வைத்து கொண்ட பின் அந்த சீரான நிலைகள் அதில் உள்ள ரசம் இந்த உணர்வின் அழுத்தத்தை கொண்டு அதனுடைய மாற்றி அமைக்கும் தன்மை கொடுக்கின்றது. இந்த உணர்வு நமக்குள் அதிலையும் காந்தப்புலன் உண்டு, இதில் துடிப்பின் உணர்வுகள் அங்கே உண்டு. ஆனால் அதே சமயத்தில் துடிப்பின் வேகம் நம்ம கோபமாவோ வெறுப்பாவோ அல்லது நாம் அதிகமான நிலைகளை வேலை செய்து களைப்பின் தன்மை கொண்டு எரிச்சல் ஊட்டும் நிலை வந்தால் அதுக்கு அந்த தெர்மாமீட்டர் எடுத்தோடனே கொஞ்சம் உற்று பார்க்கக்கூடிய நிலை கண்ணில் எரிச்சல் வரும். சரியா போம், நான் ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு அளவுகோலை மாற்றி நம் மருந்தையும் கொடுத்து விடுவோம். என்னென்றால் இயற்கை நிலைகளை தான் கீதையிலே நீ எதை இணைகின்றாயோ அது என்றை சொல்வது யார்?
கண் நான் கீதா உபதேசம் கொடுப்பது கண் நுகர்ந்ததைத்தான், எதை எண்ணி பார்க்கின்றோமோ அதை செய்யும். நாமோ இப்படி இழந்திருந்து சலிப்பும் சஞ்சலமான உணர்வை கொண்ட பின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அப்பொருளை பார்க்கப்படும் போது சலிப்பு உணர்வை கொண்டு உண்மையின் உணர்வை அறியாத போய்விடும் என்றால் மனிதன் வாழ்க்கையில் இதுல நுண்ணிய நிலைகள் உண்டு. இதை தெரிந்து கொண்டு கொண்டு வாழ்க்கையில் தனது வலிமையின் எண்ணம் கொண்டு கொண்டவர்கள் ஞானியாகி விடுகின்றனர். சந்தர்ப்பத்தில் உணர்வின் வழி கொண்டு அதை அறிந்திடும் ஆற்றல் வருகின்றது. இப்ப தியான வழியில் உள்ள அன்பர்கள் சில சந்தர்ப்பங்களில் இவையெல்லாம் கொஞ்சம் இந்த எண்ண வலுவை கூட்டும்போது உண்மையின் நிலையை வாழ்க்கையில் எது வந்தது என்று சிந்திக்க முடியும், உணர்ச்சி வசப்படுவதில்லை. இதை போல நாம் குடும்பங்களில் இதை ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பள்ளியில் நீங்கள் பாடங்களை படித்தாலும் அனுபவ ரீதிக்கு நீங்க அளவுகோலை காட்டி அனுபவத்தை கொண்டு வருகின்றனர். பாடங்களை மட்டும் படித்து விட்டு செயல்படுத்துவதில்லை. சோப்பு என்னென்ன அனலைகள் கலந்தால் சோப்பு கட்டி உருவாக்கலாம் என்று சொல்வார். நான் எல்லாம் தெரிந்து கொள்வேன் என்று சரக்குகளை வாங்கிட்டு வந்து அதை எதை முதலில் சேர்ப்பது, எதன் இணையில் சேர்ப்பது என்ற இதுல கலவை கலவையிலும் முதல் கலவை எது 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 என்று சேர்க்கிறோம். ஆனால் அதனையும் கலவை இதில் சேர்க்கும் முறைகள் கொண்டு காய்ச்சும் முறை ஒன்று உண்டு. இதில் விறகின் தன்மையிலும் சில பக்குவம் உண்டு. இன்று புள்ளியும் விறகை எடுத்தால் சூடு அதிகம், கிழவின் விறகுகளை எடுத்தால் அது நெருப்பு தெரியும். ஆனால் அழுத்தம் கம்மி, சீக்கிரம் வேகாது. முருங்கை மரத்தின் நிறைய எடுத்தால் அது சூடின் தன்மை குறையுது. ஒரு சோப்பு உருக்குவது என்று இதில் போனால் அந்த அழுத்தம் கம்மியானால் அப்போ அந்த சோப்பின் தன்மை பதம் கெட்டுவிடும், நீண்ட நேரமாகும். அவனுடைய பருவம் இணை சேர்த்து ஒன்றாக இணைத்து அது செயல்படும். அப்போ உங்க கட்டி உரையாது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை. ஏனென்றால் இதே போல உங்களை சந்தர்ப்பத்தை உருவாக்கி வாழ்க்கையில் வரும் தன்மையை நீங்கள் திறமைசாலியாக வரக்கூடிய அனுபவத்தை உங்களுக்குள் நினைவாக்கும் போது உற்று பார்த்தோம் நினைவருகின்றது, பழைகளிலிருந்து மீளச் செய்கின்றது உங்களையும். அந்த மீளக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு ஊட்டும் நிலையை வருகின்றது. இப்போ ஒருவருக்கு அழுத்தமாக சொல்லப்படும் போது என்ன செய்யுது, இது இப்படித்தான் என்று உணர்வை செல்லும் போது அங்கே வெறுப்பின் தன்மை இருக்கும்போது ஏற்றுக்கொள்ளும் தன்மை அங்கே அழுத்தம் அதிகமான பின் அதனுடைய செயல் மாற்றுகின்றது.
இப்ப நாம் அதிக நேரம் பேசிவிட்டு ஒரு உணவை உட்கொண்டால் தெரியாத முல்லை உள்ளே போக மாதிரி இருக்கும். அந்த உணர்வின் தன்மை சுருங்கி சுருங்கி அழுத்தத்தை கொண்டு வரும். இந்த சுரத்தை உருவாக்கும் இந்த உணர்வின் தன்மை அழுத்தம் அதிகமான பின் நம் உணவு குழாயை கொஞ்சம் அழுத்தி இருக்கும். முதல்ல தெரியாது சாப்பிட்ட உடனே அந்த வேகத்தில் பசி தீர்க்க வேண்டும் என்றால் சிறுக சிறுப்பு நே அடைத்துவிடும். இந்த மாதிரி சாப்பிட்ட பின் ரெண்டாவது அன்னைக்கு தண்ணி குடித்த உடனே ரொம்ப தேங்கி போகும். இந்த மாதிரி நேரங்களில் இந்த உணர்வின் அழுத்தம், இந்த உணர்வின் தன்மை லேசான நிலையில் உராய்த்தன் வந்தால் நாம் இதை உள்ளுக்கு தண்ணி இழுத்து கொண்டு போகிறது புறையோடி மேல் நோக்கி வந்து நாம் சுவாசிக்கும் உணர்வு வந்து விடுகின்றது. ஆக அதனுடைய செதர்கள் நாம் இந்த உணவு கலந்த நிலைகள் வரப்படும் போது புரை ஓடுவது என்றது மற்ற உறுப்புகள் இது வேகமாக அழுத்தமாவது அது ஊடுருவி விடுகின்றது. இப்படி அல்லாமலேயே நம்மளை அறியாமலேயே சில பிழைகளும் வந்து விடுகின்றது மனிதனின் வாழ்க்கையில். உடல் உறுப்புகளின் மாற்றமும் உணவு குழாய்கள் அதை சில பகுதிகளில் அடைப்படுவதும், சில நேரங்களில் சில தண்ணி குடித்தா போகுமோ ரொம்ப ஸ்லோவா போகும். அந்த உணர்வின் அழுத்தம் வரப்போது உணர்வுகள் அங்கே பதிவான பின் தண்ணி என்றாலே போக மாட்டோம். சில பேர் நல்லா சாப்பிடுவாங்க, தண்ணி குடிக்கிறது ரொம்ப நிதானம் குடிக்கிறது பாருங்க. சில பேர் மடக்கு மடக்குன்னு வேகமாக குடிச்சிடுவாங்க. இந்த மாதிரி சலிப்பு சஞ்சலத்தில் உணர்வின் தன்மை புறையோடி அது அழுத்தத்தின் உணர்வுகள் அங்கு அதிகமாகிவிட்டால் இந்த தண்ணியை பார்க்கும்போது அப்பகுதியை அந்த உணர்ச்சியை ஊட்டி நமக்குள் அந்த உறுப்புகள் மாற்றிவிடும். இதுவெல்லாம் சந்தர்ப்பத்தால் நாம் வாழ்க்கையில் உடல் உறுப்புகளில் இப்படியும் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்றால் இதை குருநாதர் ஒவ்வொரு நுண்ணிய அலையிலும் உணரும்படி செய்தார். இதை போல நாம் எண்ணங்களின் தன்மையை நாம் செயலாக்கும் வலிமையும் நம்மை மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் உங்கள் அனுபவ ரீதியில் கொடுத்துதான் எப்படி கண்ணில்லாத போது எண்ணி அந்த கண்ணின் உணர்வை பற்றி உற்று பார்த்து உணர்வின் தன்மை தன் அறிவின் வாழ்க்கையாக பல கோடி சரீரங்களை கண்டு கண்டு இன்று நாம் எதனையுமே கூர்மையாக அறிந்திடும் உணர்வுகள் வந்து விடுகின்றன. ஆக இப்படி பெற்ற நாம் இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் நமது ஒவ்வொன்றும் உணர்ச்சிகளும் ஆயிரம் கண்கள் உடையது. பல பல ஆயிரம் எண்ணில் அடங்காத பல ஆயிரம் கண்கள் கொண்டது. நம் உணர்வின் தன்மை அறிவின் தன்மை அறியும் தன்மை பெற்றது. இது மனிதனான பின் இதன் வளர்ச்சியை நாம் தடைப்படுத்தாதிருக்க வேண்டும் என்றால் இதனை அடக்கி உணர்வின் தன்மையை கொண்டு வந்தது.
இன்று ஒரு காப்பி போடுறோம் என்றால் அந்த வெப்பத்தின் தன்மை தக்கவாறு இந்த டிகாஷனுக்கும் அந்த ஜீனினுடைய அழுத்தம். இப்ப சில நேரங்களில் ஜீனி கொஞ்சம் பெருசா இருக்கு, இந்த வெப்பத்தின் தன்மை கூட்டிய பின் இது அதிகமாக இந்த சர்க்கரை போட்ட பின் இந்த வெப்பம் குறைந்துவிடும், ஜீனி கரையும் தன்மை மாறிவிடும். முதலில் கொஞ்சம் குறையும், மற்றது இங்கே அதிகமான பின் இது சரியான கலவை இல்லைங்கிறப்ப இந்த காப்பி குடிச்சோம்னா இது சரியான கலவையில் விதர்ப்பமான சுவைகள் வரும். இந்த ஜீனிக்கு தக்க வெப்பத்தின் தணல் கூட்டி இந்த உணர்வின் தன்மை ஆன பின் ரெண்டரை கலந்தப்பறம் அந்த காப்பி நல்லா இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் வெப்பத்தின் தன்மைக்கு தக்கவாறு நீங்க காப்பி பார்த்தோம்னா சப்புன்னு இருக்கும், அது ஒரு ருசி கிட்ட இருக்கும், ருசியை மாறி இருக்கும், பார்க்கலாம். ஒரு தரம் வாயில வச்சோன்னு கொஞ்சோண்டு ருசி மாறி போச்சுன்னா இந்த உணர்வு வேகம் கொண்டுன்னு சுத்தமாவே அந்த காப்பியுடைய நிலை வெறுக்கும் தன்மை வரும். சரி, எப்படி இருந்தாலும் பார்க்கட்டும்னு முதல்ல குடிச்சாச்சு, இதை தடைப்படுத்தி கொஞ்சம் ருசி வரும். உணர்வுக்குள் அந்த உணர்ச்சிகள் நம்மை இப்படியெல்லாம் மாற்றுகின்றது. ஆகையினால் நாம் குரு அருளை பெற்ற நாம் வழியறிந்து செயல்படும் தன்மையும் வேண்டும். எதனை எக்காலத்தில் எதனை நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற நிலையில் கொண்டு சந்தர்ப்பம் அழுத்தமான நேரம் வேறு, சிலருடைய உணர்வுகளை மாற்றும் நிலை வேறு. நமது உணர்வின் உணர்வுகளை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் அழுத்தம், ஏற்றுக்கொள்ளும் பண்பு அங்கு குறைவிருந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பருவ நிலையை நமக்குள் ஈர்க்கும் மனம் வேண்டும். ஆகவே இதை அந்த உணர்வுகளை அவக்குள் அந்த ஏற்றுக்கொள்ளும் உணர்வினை நாம் சமப்படுத்தி அங்கு வெளிப்படுத்தும் போது அங்கு பதிவாகும். பதிவானால் உற்று நோக்கும் நிலை வரும். கண்ணாடியில் வேகமாக நாம் எழுத்துக்களை சீக்கிரம் எழுதிவிடலாம் என்று தட்டுதலை கொஞ்சம் அழுத்தமாக தட்டிவிட்டால் எழுதும் தன்மை போடும் கண்ணாடி நுழையும். ஒரு கண்ணாடியை போன்றதுதான் ஒரு ஆன்மாவின் செயல்கள். பல உணர்வு இங்கே அழுத்தமாக இருக்கும்போது சொல்லின் தன்மை ஆனப்பின் இது மோதல் அதிகமானால் இதனுடைய அழுத்தம் முன்பகுதியை உள்ளே அதிகமாக செய்து வெறுப்பின் தன்மை மனம் உடைந்துவிடும். ஆக சிதறிவிடும் அந்த உணர்வு உண்மை பதிவாகும் தன்மைகளும் இழந்து விடுகின்றது. இதனால் உணர்ச்சியின் உணர்வின் தன்மைகளை நாம் அறிதல் வேண்டும். ஏனென்றால் நமக்குள் இருக்கும் உணர்வுகள் எத்தனையோ, அதன் வேக துடிப்பு இருக்கப்படும் போது நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நல்ல பண்பை நீங்கள் உள் உங்களுக்குள்ளே அது புகாது, உங்களையே உங்களுக்குள் நின்ற எதிரிகள் அதிகமாக இருக்கும். நீங்க ஏற்றுக்கொண்ட பண்பின் உணர்வினை அதை அழுத்தமாக அதை சொல்வதற்கு பதில் இது உங்களுக்குள் உருவாகி உணர்வின் சொல்லாக வெளிவருவதை அழுத்தத்தின் தன்மை அதிகமாகி இது வந்துவிடும்.
இப்ப நீரின் குழாவின் தன்மைகள் அதிகமாக வரும் இடத்தில் முகப்பில் சிரித்து விட்டால் அழுத்தத்தின் தன்மை அதிகமாகும். ஆக ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வைத்தால் அழுத்தம் அதிகமானால் இந்த பாத்திரத்தில் தண்ணி வரும்னு உள்ளுக்கு உளுந்து நிறையிற மாதிரி தெரியும், வெளியில கொட்டிக்கிட்டே பாத்திரம் நிறைவதற்கு நேரமாகும். இதனுடைய அழுத்தம் அதிகமாகும் போது இதனுடைய வேக துடிப்பு நிறைவும் போது பாத்திரம் நிறைந்து விட்டதே என்று எண்ணுவோம். இந்த வேகத்தின் அழுத்தத்தை கொண்டு வந்து கா-, கா-, கொஞ்சம் சரிபகுதி தான் பாத்திரத்தில் தண்ணீர். மீண்டும் இது சுலோவாக அதனுடைய அழுத்தத்தை சு-, சுருக்கம் பண்ணிதானால் இது ரெப்பலா. மீண்டும் அதே அழுத்தத்தை கொடுத்தால் என்னவாகும்? இந்த தண்ணி மீண்டும் கொதிக்கு நேரத்தை வீணாக்கியதான் மிச்சம். இது எதற்கு சொல்கிறேன் என்றால், சிலர் சிலருடைய உணர்வுகளில் இருக்கலாம். அந்த உணர்வுடைய நிலைகள் வரப்படும் போது அழுத்தத்தின் வேகமானால் அங்க பாத்திரத்தில் தங்காதபடி வெளியில் அவங்க உணர்வுகள் உள்புகாதபடி தள்ளி கொண்டே இருக்கும். சொல்றது அர்த்தம், நம் சொல்லின் தன்மைகள் அங்கே ஏற்காது, வெளியில தள்ளி தரும். அங்கு உள்ளே சென்றால் தானே தங்கும். ஆக எவ்வழியிலையும் கண்ணிலும் சரி, நீங்கள் ஒன்று பார்த்து கொண்டிருக்கும் போது வெறுப்படைந்து விட்டால் அது பார்க்கும் நிலையே மறந்துவிடும். வெறுப்படைந்து நீங்க பார்த்து பாருங்க, அதை சாமானுடைய தரத்தை பாருங்க, நம்மளுக்கு என்னங்கிற நிலை மீண்டும் அது சுத்தமாக மறந்துவிடும். அதே சமயத்தில் சொல்லின் ஒளிகளை ஏற்றுக்கொள்ளும் தன்மை உள்ளே வந்தவுடன் இது ஏற்றுக்கொள்ளாத இந்த நிலைகள் இங்கே மாற்றும் செவிகள். அதே சமயத்தில் உடலின் தன்மை இங்கே ஆக்கப் போகும்போது சுவாசிக்கும் நிலைகள் இங்கே உள்ளே செல்வதை இதனுடைய அழுத்தம் இங்கே நிறுத்திவிடும். இந்த உணர்வின் தன்மை அது அழுத்தமான பின் இந்த உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் நிலை வரும்போது ஏதாவது உணவு உட்கொண்டாலும் இந்த சுவையை மாற்றிவிடும். ஆக சுவை மாற்றிக்கொள்ளும் போது ஏங்கி பெறும் நல்ல அணுக்களுக்கு வரும் கிடைக்கவில்லை என்றால் அந்த உணர்ச்சி வேண்டும். பின் அந்த உணர்ச்சியின் தன்மை இங்கே பெறுவதை தடைப்பட்டால் சோர்வு என்ற நிலை வரும். நம்மை அறியாமலேயே இத்தனை விதமான உணர்வுகள் நம்மை மாற்றிக் கொண்டுள்ளது. இது எல்லாம் உங்க வாழ்க்கையில். ஏனென்றால் இந்த அணுகுண்டால் சதறப்பட்ட உணர்வுகள் இங்கே ஊடுருவி உள்ளது. அதனை வெடித்தான் என்று கேட்கும்போது பத்திரிகை வாயிலாக நாம் நுகர்கின்றோம். அது சிறிதளவு அது பதிவாகின்றோம். அந்த உணர்வின் அழுத்தம் அந்த கதிரியக்க பொறியை நமக்குள் நுகரும் சக்தி வருகின்றது, இது வருகின்றது.
அதை நினைவு கூட்டும் போது மற்றதை அழித்திடும் சக்தி பெற்றது. இப்படிதான் சிந்தனை நிலையில் விஞ்ஞானியானாலும் மெய்ஞானத்தின் தன்மை கொண்டாலும் கற்றுணர்ந்த உணர்வின் அறிவுகள் பலவாக இருப்பினும் இதனுடைய கதிரியக்க பொறிகள் இதனுடைய அழுத்தத்தின் தன்மை சீராக்காதபடி நாம் உணர்ச்சிகளை உண்டாக்குவதும் மாற்றுவதும் அதனால் கடும் விளைவுகள் நோய்களாக உருவாக்குவதும் சிந்தனைகள் சிதறுவதும் செயலற்ற நிலைகள் உருவாக்குவதும் சோர்வு என்ற நிலைகளும் அதன் பின் வேதனை என்ற உணர்வுகள் விஷயத்தின் தன்மை நமக்குள் வளர்ச்சிகள் அதிகமாகிவிடுகின்றன. இதே போல குடும்ப வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் புறநிலை கொண்டு பத்திரிகை படித்துவிட்டு அதன் உணர்வும் வேகம் கொண்டு நாம் எடுத்துக்கொண்டால் அடுத்த வேலையும் சுரு குறையும். பின் வீட்டுக்குள் சகோதரருக்குள் அவர் வேக துடிப்பு உள்ளவர் சதா இதை படிச்சுட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறார். இந்த பத்திரிகை இந்த சோறுடைய போகும்போது ஏதாவது ஒருத்தை சொன்ன உடனே அங்கே பகம் உணர்வு வந்து விடுகின்றது. இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் இன்று பற்றும் பாசத்தையும் உலக சுற்றுப்புற சூழ்நிலை பத்திரிகை வாயிலாகவும் டிவி வாயிலாகவும் நாம் கேட்டுணர்ந்து செய்தியின் வாயிலாகவும் நாம் தெரிந்து கொள்ளும் உணர்வுகள் நுகர்ந்தவை இதுவரை பற்றி நாம் உண்மையின் உணர்வை மறக்கச் செய்யும் சுழ சுற்றுப்புற சூழ்நிலையை வருகின்றது. இதை போன்ற சூழ்நிலைகளை நாம் பிளத்தல் வேண்டும். நமக்குள் அருளையை கூட்டுதல் வேண்டும். அதனுடைய அழுத்தத்தின் தன்மை கூட்டி இதனுடைய நிலைகள் வெளிப்படுத்தும் நிலை வருதான். அதான் மூலாதாரத்தின் மூண்டலும் கனலை அந்த காலமறிந்து நாம் செயல்படுதல் வேண்டும் என்று விநாயகர் தத்துவத்தில் கூறுகின்றது. அன்று சாஸ்திரங்களானாலும் மெய் உணரை உணரும் கவிப்பாடலின் புலமையின் நிலைகள் வெளிப்படுத்தி வரும்போது புலமையின் சிந்தனைக்குள் ஊடுருவி உற்று நோக்குவார். அந்த புலமைக்குள் மறைந்துள்ள மூல கருத்தினை அறிவர் சிலரே. இல்லை என்றால் பாடலின் தன்மை கொண்டு பாடலின் பெருமையை பேசிக் கொண்டிருக்கும் நிலைகளும் பலர் மூலத்தை விட்டு விடுகின்றனர். இதே போல நமது உணர்வின் தன்மையை நமக்குள் வலுப்பெற்றாலும் காலமறிந்து சொல்களை நாம் பிறருக்கு அந்த உணர்வுகளை ஊட்ட பழக வேண்டும். ஆகவே நாம் அமைதி கொண்டிருக்கப்படும் போது சும்மா வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னா அந்த நேரம் பார்த்து பூசத்தை நம்ம வெறுத்து நேரம் வருதுன்னா கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்துருப்பாங்க. அப்புறம் எடுத்து இதை படித்த உடனே லேசாக செவிகள் ஒழுகும். நம்ம வீட்டில் அவங்களுடைய மாற்றங்களை ஏற்படுறதுக்கு அந்த மாதிரி அமைதி கொண்ட நேரம் பார்த்து உடனே நாளைக்கு படிச்சீங்கன்னா போ அந்த உணர்வு கேட்ட உடனே நல்லா தானே இருக்குது அப்படின்னா அதை கேட்கக்கூடிய நிலைகள் வரும், இந்த உணர்வு வரும்.
அதே மாதிரி சில நேரங்களில் சில ஏற்புடையதாக வர வேண்டும். அவர் வழியிலே நாம் சொல்லும்போது இதை புகுத்தினால் எதுக்கும் தன்மை குறைந்து ஏற்கும் தன்மை வரும். இது எல்லாம் சிந்தனையை சீர்படுத்தும் நிலைகள். அவருடைய சிந்தனை திசை திருப்பும் போது நம்முடைய உணர்வுகள் கலந்து அதனுடைய உணர்வுகள் திருப்பி இதனுடைய சீர்படுத்தும் நிலை. ஆக சிந்தனையின் தன்மை வேறொரு பக்கம் இருக்கும்போது அவருடைய அழுத்தம் அதிகமான பின் இதை ஏற்றுக்கொள்ள, தண்ணி வேகமாக பீச்சிடும் என்றால் இதை கடந்து அந்த பக்கம் போகுமா? இதை தடுத்து இதன் திசையிலே தான் திருப்பிவிடும். இதை போன்றெல்லாம் நமது வாழ்க்கையில் இன்று இந்த உடலுக்கு பின் எது என்று சிந்தனை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். இனி பிறவியில்லா நிலைகள் பல துன்பங்களை கடந்து துன்பத்தை கடத்தி துன்பமில்லா பெருவாழ்வு என்று வாழும் இந்த மனித உடலில் விளைந்த அரும்பெரும் சக்திகளை மிக மிக ஜாக்கிரதையாக நாம் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த அழுத்தத்தின் உணர்வுகளை நாம் நீங்கள் பெற வேண்டும் என்று அருண் குருநாதர் காட்டிய அருண் ஞானத்தை உங்களுக்குள் வலுப்பெறச் செய்து சிந்தித்து செயல்படும் உணர்வுகளில் உங்களில் விளைய வேண்டும் என்று சற்று பொறுமைகள் வேண்டும். ஆக அடுப்பிலே பாத்திரத்தை போட்டு சீக்கிரமாக உணவு உட்கொள்ள வேண்டும் என்று அவசரப்பட்டு நெருப்பினை கொளுத்தினால் என்னாகும்? ஆக நெருப்பு பாத்திரத்துக்கு கீழ்தான் உண்டு. இந்த தணலின் தன்மை அதிகமானாலும் அடிவாக இருக்குது. நெருப்பின் தணல் ஆன பின் இது இங்கே சேர்த்து இங்கே அதை கருக்கும் தன்மை வந்துவிடும். ஆக இதனுடைய வீரியத்தை இது சூடு ஆகும்போது இது இழுத்து விடுகின்றது. மற்றவர்களோட ரெண்டரை கலக்கும் தன்மை பிரித்து விடுகின்றது. அடுத்து நாம் எடுத்து மேலே ஒட்டியது தெரியாது, அடுத்து பார்த்தோம்னு சுவை கெட்டது. அப்ப நெருப்பின் தணலை சிந்தித்து அதை இறக வைக்கும் போது அந்த கால பருவம் இப்ப சாதாரணமாக பல பொருள்களை கடக்கும் போது எடை கூடுகின்றது. எடையின் தன்மை ஆன பின் அந்த தனக்குள் இந்த உணர்வில் பற்று சிறுக சிறுக அந்த தணலின் கூடும் போது அந்த தணல்கள் கொதிகலனாக லேசா மாறும். இது கலக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அழுத்தம் நெருப்பின் தன்மை அதிகமாகும் போது வெடித்து இதனுடைய நிலை வரும்போது மேலே செலுத்தி மறுபடியும் இங்கே அழுத்தின் தன்மை கொண்டு வரும். இங்கே வெப்பத்தின் தன்மை ஆன பின் இந்த சூடான பாத்திரத்தோட ஒட்டிக்கொள்ளும். ஆனால் கலக்கும் உணவின் தன்மை இங்கே இருக்கும். அதனுடைய சமபலன் சத்தை மாற்றி வைத்து எடை கூடிய சரக்கு எதுவும் இதில் நின்றுவிடும். அதோட சுவை ஊட்டும் உணர்வின் தன்மையும் மறைத்துவிடும்.
ஏனென்றால் உங்கள் சிந்தனைக்கு இதை வெளிப்படுத்துகின்றேன். காலங்கள் இன்று குறுகிய காலமாக இருக்கின்றது. நமது மனிதனின் சிந்தனைகளை சிதறச் செய்யும் காலங்கள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. ஆகவே நாம் சிந்தனை நிலையை வலுப்படுத்த வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் குரு அருளை பெற்று அருளி என்ற உணர்வை நமக்கு கூட்டும் பருவத்தை இது ஊட்டி தீமைகள் புகாது நமக்குள் அந்த அழுத்தத்தை நமக்குள் கூட்டி பகமை உணர்வு உங்களுக்குள் வராதபடி இந்த அழுத்தத்தின் உண்மையின் உணர்வின் தன்மையை அருள் ஞானத்தின் உணர்வுகள் வலுப்பெறச் செய்யதான் உபதேசத்தின் உணர்வுகள் சிறிது நேரம் கூட்டி காட்டி இந்த ஞானத்தின் தன்மை பதிவு செய்து நினைவுகொள்ளும் போது இதன் உணர்வின் இயக்கமாக நீங்கள் இங்கி தீமை என்ற உணர்வு உங்களுக்குள் புகாது. ஆக பிறருடைய தீமை இருந்தாலும் கால பருவம் பார்த்து இந்த உணர்வுகளை ஊட்டும் போது நமக்கு துன்பத்தை ஊட்டி கொண்டிருக்கும் அவர்களை துன்பத்தை அவர் உடலையே தடைப்படுத்த வேண்டும். நாம் போகும் பாதையில் நம்ம வீட்டுக்குள்ளேயே எதிரியாகின்றது. என நம் உடலுக்குள்ளேயும் எதிரி உண்டு. இந்த உணர்ச்சியின் வேகம் அதிகமானால் சிந்திக்கும் தன் நிறக்க போகும்போது எதிரி எங்கே இருக்கின்றான்? இங்கே. அழுத்தம் அதிகமாவது நாம் உண்மையின் உணர்வு விடாது நமக்கு உணர்வை கலவாந்தி அந்த சுவைமிக்க சொல்லை வெளிப்படுவதும் தடைப்படுத்தும் இதுவும் எதிரியா. இதையெல்லாம் நாம் சிந்தனைக்கு வர வேண்டும் என்பதனை தெளிவாக்கி அந்த அருஞானத்தை நமக்குள் அந்த கூட்டி அந்த பேரருளின் உணர்வுகள் உங்களுக்குள் குருவின் அருளும் துருவத்தின் உணர்வு உங்கள் நினைவை அங்கே செல்லப்படும் போது எவ்வகையிலும் எப்போ பகமென்று ஒன்னால் ஈஸ்வரா என்று உயிருடன் நினைவுகொண்டு நினைவினை அங்கே தொடர்பு கொள்ளும்படி வைக்க வேண்டும். இப்போ ஒருவரை நண்பரை பார்க்கும்போது எந்த இடத்தில் நம்ம பகமை ஊட்டினானோ பார்த்த உடனே அந்த நினைவு அங்கே வரும். சந்தித்த இடத்தில் என்னை இப்படி பேசினான் என்று அந்த இடத்தில் வந்தப்போது அந்த நினைவு வந்து நம்ம என்ன செய்யும்? கோபித்த உணர்வு நிலை வரும்போது அங்கு நண்பன்ற நிலையில் சொன்னால் வரும். நாம் குழந்தை மீது நாம் பற்றும் பாசமாக இருந்தாலும் சந்தர்ப்பம் ஒரு தவறு செய்ததை நாம் எண்ணும் போது இவன் தவறு செய்யக்கூடியவன் என்று முடிவு வரும். அவனை பார்த்த உடனே தவறு செய்த இடத்திற்கே போகும். அந்த எண்ணத்தின் உணர்வு வரப்போகும்போது இவனை தவறிலிருந்து மீட்டும் நிலையே மாறிவிடுகின்றது. இதுகளெல்லாம் நமது வலிமை எதில் இருக்கின்றது என்று வாழ்க்கை நஞ்சின் உணர்வு வேகத்தில் இருக்கும் நஞ்சின் தன்மை கலரப்படும் போது ஆனால் நற்குணங்களின் தன்மை செயலற்றதாக மாற்றிவிடுகின்றது. ஆக நஞ்சின் தன்மை அருளி என்ற உணர்வினை அந்த நஞ்சினை செயலற்றதாக மாற்றி அருளி உங்களுக்குள் கூட்டும் போது இதன் உணர்வு கொண்டு கால பருவம் கொண்டு இதனை அடக்கும் வல்லமை உங்களுக்குள் வர வேண்டும். அதனின் உணர்வின் தன்மை நீங்கள் நுகர்ந்த நேரத்தில் ஓம் நமச்சிவாய், இப்போ ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கிறேன், இதனை நினைவை அங்கே அழைத்து சென்று ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று அழுத்தத்தின் தன்மை அது பெறுகின்றது.
ஆக அழுக்கு தண்ணீர் நன்னீரை ஊற்றப்படும் போது முதலே கலக்கமாக இருக்கும். ஆக நன்னீர் அதிகமான பின் அந்த கலக்கத்தின் தன்மை சிறிது தெளிவும். இதே போல உங்களுக்குள் எத்தனையோ உணர்வுகள் வாழ்க்கையில் ஆக அழுக்கு தண்ணீராக அழுக்கு உணர்வாக அதிகமாக இருக்கும். இப்போது அழுக்கு நீர் அருள் ஞானத்தின் நீரை வரும்போது உங்களுக்குள் மனம் தெளியும் நிலைகள் சிறிது தெளிவும் தன்மை வரும். அதனால இந்த மணியை கொஞ்சம் எடுத்துக்கொள்றேன் கொஞ்ச நேரம். ஆம், உங்க எங்கே தியானத்துக்கு சென்றீர்கள்? இப்போது நான் சொல்லுவதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்புக்குள்ளும் அந்த உணர்வின் தன்மை இணைத்து இந்த உணர்வின் தன்மை ஒவ்வொரு அணுக்களையும் நினைவாற்றலை ஒவ்வொரு உணர்வுகளையும் நமக்குள் எப்படி இயங்குகிறது என்றும் அந்த நினைவுடன் நினைத்து அருள் ஞானி உணர்வை கலந்து ஒவ்வொரு உடலை நீங்கள் பெற்ற உணர்வுடன் நினைக்கணும். இந்த கால பருவம் அது வெளிப்படும் நேரம் நுகரும் ஈர்க்கும் சக்தி இதனுடைய உணர்வுகள் தொடர்பு கொள்ளப்படும் போது உங்களுக்குள் அறியாது சேர்ந்த சிந்தனையை அதை அடக்கச் செய்யும் நிலைகளிலிருந்து அதனை அடக்கும் உணர்வுகள் அருஞானி உணர்வை உங்களுக்குள் பெருக்கத்தின் அந்த சூழ்நிலையை உருவாக்கும் நேரம்தான் இவை. நேற்று பேசினேன் வேறு விதம், அதற்கு முன் நேற்று துருவ தியானத்தில் வேறு விதம், அதற்கு முந்திய நேரையில் துருவ தியானத்தில் வேறு விதம். இன்று இந்த துருவ தியானத்தில் எதை செய்கின்றோம்? ஆக நினைவினை அங்கே கொண்டு செல்ல செய்யப்போகும்போது உங்க நினைவுகள் நாம் அவசரமாக ஊருக்கு போக வேண்டும் என்ற நினைவில் இருந்தால் அப்ப நாம் அந்த தியானம் என்ன செய்யும்? எப்படா சாமி இதை விட்டுவார் சொல்வார் சொல்வார் இந்த உணர்வு தியானிச்சிடுறோம். எப்படா சொல்வார் விடுவாருன்னு போகணுமே போகணும் என்று. அப்ப நாம் எவ்வளவு பெரிய தத்துவத்தை எடுத்து உணர்வு கொண்டாலும் அது எடுக்காது. இப்போ உங்களை இழுத்து உட்கார வைக்கிற அது மேலே செல்லிடணும் கொஞ்சம் சாமி எதை ஒன்றும் உணர்வு உட்கார வச்சிடுறது. அப்ப அந்த உணர்வின் வலுவு பெற போகும்போது இது பெறுவோம் என்ற நிலைகள் வரும். அட ஒரு மணி நேரம் தானே போதும், அப்புறம் போயிட்டா போதும் போ. ஆனா அப்படியே ஒரு நாளைக்கு என்ன நினைக்கணும், நாளைக்கு சரிப்படுத்திட்டா போ, அதை நீக்கி விட்டு இங்கே சேர்க்கணும். ஆக இந்த உணர்வு வலுவானால் இத்தகைய சந்தர்ப்பத்தில் அதை நீக்கிடு உணர்வு அந்த வலு பெறுகின்றது. ஆகவேதான் மிக மிக நுண்ணிய உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குது என்றும் இன்று கம்ப்யூட்டர் கால்குலேஷன் போடப்படும் போது அதனுடைய அழுத்தத்தை தக்கவாறு நாம் கால்குலேஷன் செயல்படுகின்றது. காலமணியையும் அழுத்தத்திற்கு தக்க பாதரசத்தை ஊற்றி இதனுடைய வெப்பத்தின் தணல் கூடுவதற்கொப்ப இதனுடைய நிலைகள் காலமணியும் கூட்டுகின்றது, அழுத்தத்திற்கொப்ப தெரிகின்றது. இதை போலதான் உங்களுடைய அழுத்த நிலைகள் ஒவ்வொன்றிலும் அளவுகோலை வைத்து ஒவ்வொரு உணர்விலும் வாழ்க்கை எது நிலை வருகிறது என்றால் காலத்தை அளக்கும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை வரும். பருவம் வரும்போது சொல்வோம் என்று விலகிச் செல்லும்.